Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு ரவா லட்டு செஞ்சுருக்கேங்க. அருமையாக இருக்குது. இது உறவினர் வீட்டுக்கு போயிருந்தப்ப இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. சாப்பிடும்போது தேன் போல் இருந்தது. சரி, நாமளும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வீட்டில் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அருமையாக இருந்தது. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி தான். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த ரவா லட்டு நான் ஏற்கனவே செஞ்சதில்லை, இப்போ தான் புதுசாக செஞ்சுருக்கேன். நான் பழைய மெத்தடில் செஞ்ச ரவா லட்டு கூட நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன்னாங்கிறது ஞாபகத்துக்கும் வரலை. ஏன்னா நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஒரு ரவா லட்டு திரும்பியும் நான் செய்யலான்னு இருக்கேன். இது வந்து நான் கற்றுக்கிட்ட ரவா லட்டு தான். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடும்போது அப்படியே சாஃப்டாக இறங்குது வாயில். குழந்தைங்களும் ஈ ஈஸியாக சாப்பிட்டுடுவாங்க. அதனால் இந்த ரவா லட்டுவை நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதுக்கு ரெண்டு அளவு நான் ரவா எடுத்துக்கிட்டேன். ரவா எடுத்துகிட்டு அதில் தண்ணி கலந்து விடணும். நிறைய தண்ணி மிதக்கிற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. தண்ணி ஊற்றின உடனே இழுத்துக்கணும் அந்த ரவை. இழுத்துட்டு நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தாவே போதும். ஈரப்பதம் இருந்தால் போதும், அவ்வளவுதான். ரொம்ப தண்ணியாக சொத சொதன்னெல்லாம் நம்ம ஊற்றக்கூடாது. அவ்வளோதாங்க. இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடுறேன். ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்டி டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். நான் பத்து நிமிஷம் தாங்க இது ஊற வச்சுருந்தேன்.
ரெண்டு அளவுக்கு ரவைக்கு ஒன்றரை அளவு சர்க்கரை எடுத்தால் போதும்.
அது வந்து ஒன்றரை அளவு நான் எடுத்துக்கிட்டேன். ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் ஒன்றரை அளவு எடுத்துக்கிட்டேன். ரவை ரெண்டு அளவுன்னா இது ஒன்றரை அளவு. ஒரு ரெண்டு, அதாவது அது ரெண்டுன்னா ரெண்டு கூட எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். இப்போ நான் கடாயில் தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். அது கரெக்டாக இருக்கும். சர்க்கரை அதில் சேர்த்திட்டேன். ரொம்ப அழுக்காக இருக்கிறதுனால சர்க்கரையில் கொஞ்சம் பால் சேர்த்துனா அந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். சரின்ட்டு அதெல்லாமே எடுத்துடணும். எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்யும்போது இந்த மாதிரி அழுக்குகள் அதிகமாக தான் வரும். பால் ஊற்றினா எல்லாம் வெளியே வந்துடும். நம்ம மேலே மிதக்கும், நம்ம எடுத்துட வேண்டியது தான். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா பிசு பிசுப்பு தன்மை இருக்கும்போது நம்ம ரவையை அதில் சேர்த்திடணும். ரொம்ப கெட்டியாக அதோடைய பாகு மாதிரி இருக்கும்போது சேர்த்தவே கூடாது, வேகவே வேகாது. அதனால் பிசு பிசுப்பு தன்மை எப்போ வருதோ அப்போ நம்ம சேர்த்திடலாம். ரொம்ப ஈஸியாக வெந்துருங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே ரவை வெந்துடும். நான் இது கலருக்காக மஞ்சள் தான் சேர்த்திருக்கேன், ஃபுட் கலருக்காக. மஞ்சள் வந்து எந்த ஸ்மெல்லும் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வேறு கேசரி போடக்கூடாதுங்கிறதுனால நான் இதை போட்டு சேர்த்திட்டேன். இப்போ நான் ஊற வச்ச ரவாவை இதில் சேர்த்தியாச்சு. சேர்த்து ஈஸியாக கலந்து விட்டுறலாங்க, ஒன்றும் ரிஸ்கே இல்லை. நல்லா கொதி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுனால அதுவும் நல்லா சீக்கிரமாக கலந்து வெந்துருச்சு. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இது வெந்துருச்சு. இப்போ நல்லா நசுக்கி விட்டுறணும், அவ்வளவுதான். தண்ணியெல்லாம் அது நல்லா இழுத்துக்கிட்டு ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் போட்டால் போதுங்க. நான் மூணு ஸ்பூன் அளவு நெய் போட்டிருக்கேன். ஆனால் ஒரே தடவை போட்ட மாதிரி தான் இதில் காட்டியிருக்கு. ஏன்னா ஸ்கிப் ஆகிருக்குது, அதான் அது காட்ட முடியல. இப்போ நல்லா பாருங்கள், நசுக்கி விட்டாவே போதும், நல்லா நசுங்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சீக்கிரமாக கெட்டி ஆயிடுச்சு. நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்து நம்ம கலந்து விடணும். அடி பிடிச்சிருச்சுன்னா ஸ்மெல்லாக ஸ்மெல் வந்துடும். அதனால் நம்ம பார்த்து பாருங்கள் இந்த மாதிரி கலந்து விடணும். ஈஸியாக தாங்க இது செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு அவ்வளோதாங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். சாப்பிடும்போது அப்படியே வாயில் கரையிற மாதிரியே இருக்கும். குழந்தைங்க ரிஸ்க் இல்லாமல் சாப்பிடுவாங்க. நான் இப்போ தான் இந்த பாருங்கள் நெய் போட்டிருக்கேன். அது வந்து மூணு தடவை போட்டது, ரெண்டும் ரெண்டு தடவை போட்டது காட்ட முடியல என்னால். அது எப்படியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ நான் ஆற வச்சு நான் உருண்டை பிடிச்சிக்கணும், அவ்வளோதாங்க. அது சீக்கிரமாகவும் ஆறிடுச்சு. ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே கூட ஆறிடுச்சு. ஃபேனுக்கு அடியில் வச்ச உடனே ஆறிடுச்சு. இப்போ முந்திரி கொஞ்சம் நான் வறுத்துக்கிட்டேன், நெய்லேயே நான் வறுத்து வச்சுருக்கிறேன். அந்த முந்திரியோடு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் லட்டு. இப்போ எல்லா லட்டுமே நான் செஞ்சு முடித்தாச்சுங்க. அருமையான சுவையில் இது எப்போ வேணுமானாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இனிப்பாக சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அப்புறம் இப்போ வந்து வெயில் காலத்தில் சுகர் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ணும் தான். சுகர் பேஷண்ட்டு சுகர் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா சுகரெல்லாம் குறைஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஸ்வீட் வந்து கொஞ்சம் சுகர் போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சுகர் வந்து லெவல் கரெக்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியான டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இந்த ரவா லட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.